வணக்கம் நண்பர்களே. திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் டேமை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் விரிவாக பார்த்தோம். Sathanur dam இல் நம்ம அதை பார்க்காத இடங்கள்னு பார்த்தா வண்ண மீன்கள் காட்சியகம் அப்படின்னு சொல்லிட்டு சில அரிய வகை மீன்களை வந்து காட்சிப்படுத்த வச்சிருக்கிறாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல இடம். அது மட்டும் இல்லைங்க, இங்கே பறவைகளும் சில அரிய வகையான வித்தியாசமான பறவைகள் பூங்காவும் இங்கே பார்க்க முடிஞ்சது.
வாத்து இருக்கு பாரு. கருப்பு வான்கோழி தான்.
டேமில் கவர்மெண்ட் மூலமாக 100க்கும் மேற்பட்ட முதலைகள் வளர்க்குறாங்க. அடுத்த வீடியோவில் பல சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.